கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்களையும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான புது வருட வாழ்த்துக்களையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இன்னைக்கு நம்ம கூட பேச போகிற வார்த்தை என்னன்னா, நீ உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்துல இருபத்தெட்டாம் வசனத்துல இயேசு அவர் அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். ஸோ இது இயேசு கிறிஸ்து யாரை பார்த்து சொல்றாரு அப்படின்னா, ஒரு பெண்ணை பார்த்து, ஒரு ஸ்திரீயை பார்த்து அவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது. உன் விசுவா விசுவாசம் என்பது ஃபெய்த், நம்பிக்கை, நம்பிக்கை. ஸோ விசு விசுவாசம் யார் மேலே விசுவாசம்? இயேசுவின் மீது உள்ள விசுவாசத்தை, விசுவாசம் யாருக்கு பெரிதாக இருக்கிறது? ஒரு பெண்ணுக்கு பெரிதாக இருக்கிறது. அதிகமாக பெரிது சென்ஸ் இந்த சென்ஸ் அதிகமாக இருக்கிறது. விசுவா பெண்ணே உன்னுடைய விசுவாசம் மிகவும் பெருசு. இந்த உலகத்தில் இந்த உலகத்திலே மிக பெரியது எது அப்படின்னா நம்மளுடைய விசுவாசம் தான். நாம் கர்த்தர் மேல் வைக்கிற விசுவாசம் தான் மிகவும் பெரியதான ஒன்று. இது அதை தவிர வேற எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை இல்லை. நாம் இயேசு கிறிஸ்துவின் மீது ஒரு நம்ம நம்மளை படைத்த ஒரு தெய்வத்தின் மீது வைக்கிற ஒரு விஸ் ஒரு நம்பிக்கை தான் மிகப்பெரியது. ஒரு விசுவாசம் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய விஷயம், ஒரு மிகப்பெரிய திங்ஸ் அப்படி அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கா இதுன்னு சொல்ல போனால் அது நம்மளுடைய விசுவா நாம் கடவுள் மீது, நாம் இயேசு கிறிஸ்துவின் மீது வைக்கிற ஒரு விசுவாசம்தான் அது மிகவும் பெரியதான ஒன்று. ஸோ அவர் மேலே நம்ம எந்த அளவுக்கு விசுவாசம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கான காரியங்களை நாம் பெற்று அந்த அளவுக்கு ஆன காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஸோ இங்கே என்ன சொல்கிறாருன்னா, உன் விசுவாசம் பெரியது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம எந்த அளவுக்கு விசுவாசம் அவர் மீது வைக்கிறோம். கொஞ்சமாக வச்சா கொஞ்சம் விசுவாசம், அதிகமாக வச்சா அதிகமான நம்பிக்கை, அதிகமான நம்பிக்கை நம்ம வைக்கும்போது அதிகமான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். சில பேர் என்ன நினைப்போம்னா, இயேசு கிறிஸ்துவால் இதுதான் பண்ண முடியும், சின்ன சின்ன காரியங்களை ஒரு நம்ம நம்ம மைண்டிலே நம்ம இவ்வளோ தான் அவரால் ஒரு லிமிட், இயேசுவை வந்து ஒரு லிமிட் பண்ணி இவரால் இதுதான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், லிமிட் பண்ணி வைக்கிறோம். லிமிட் பண்ணி வைக்கிறதுனால நம்ம அந்த லிமிட் பண்ணுற காரியங்கள் மட்டும்தான் நமக்கு நடக்குது. அதை கா தாண்டி அதை தாண்டின காரியங்கள் விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்க மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய விசுவாசம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. நம்மளுடைய விசுவாசம் பெருசாக இருந்துச்சு, நம்மளுடைய விசுவாசம் அதிகமாக இருந்தது அப்படின்னா நாம், அதாவது விசுவாசம் இந்த சென்ஸ் கடவுளா இயேசுவால் இதை இவ்வளோ பெரிய காரியத்தை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம். இயேசுவால் இதை மட்டும்தான் செய்ய முடியும், இயேசுவால் வந்து இந்த சின்ன விஷயத்தை தான் செய்ய முடியும், இவரால் வந்து இந்த சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் என்ன பண்ணுவாங்க, சின்ன தலைவலி இருக்குன்னா அந்த இயேசுவே இந்த தலைவலியை நீக்குங்கன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணுவாங்க. இயேசப்பால் இந்த தலைவலியை சுகமாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் இருக்கும். ஆனால் வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு பெரிய பெரிய ஆபத்தான நேரம், இல்லை ஒரு இக்கட்டான சூழ்நிலை, இல்லை மரண தருவாயில் இருக்கிறதெல்லாம் வந்து இயேசுவால் ச க- சுகப்படுத்த முடியாது, இயேசுவால் இயேசுக்கு நம்ம இயேசுவால் அற்புதம் செய்ய முடியாதுன்னு சில பேர் நினச்சிட்டு என்ன பண்ண மாட்டாங்க, அங் அதெல்லாம் இயேசுக்கிட்ட கொண்டு போக மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் அவரால் செய்ய முடியாது, எப்படி செய்ய செய்ய முடியாதுன்றதை விட இது அவ்வளோதான், மரணத்துக்கு ஏதுவான நம்ம ம- ம், நம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம மரிக்க போகிறோம், அவ்வளோதான், யாரா நம்மளை எப்படி காப்பாற்ற முடியும், நம்மளால் கடவுளும் கைவிட்டுட்டார், அவ்வளோதான், கடவுளும் காப்பாற்ற மாட்டார், எப்படி காப்பாற்ற முடியும், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற உறுப்பெல்லாம் போயிடுச்சு, நமக்கு ஒரு அறிவு வேண்டாமா அப்படிங்கிற ஒரு நம்மளோட அறிவை நம்பி என்ன பண்ணிக்கிறோம், கடவுளும் அது டாக்டரே சொல்லிட்டாரு, நம்ம உடம்புல ஒரு உறுப்பு நல்லா இருந்தால் தானே நம்ம பொழைக்க முடியும், உடம்புல இருக்கிற உறுப்பே இப்போ கெட்டு போச்சு, சீரழிஞ்சு போச்சு, நம்ம எப்படி உரு உயிரோடு இருக்க முடியும். சரி, உறுப்பு நல்லா இருந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஃபால்ட்டு, சின்ன ஃபால்ட்டு அப்படின்னா இயேசு சுகப்படுத்துவார். ஒரு உறுப்பே ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா எப்படி அந்த உறுப்பை புதுசாக்குவார், அப்போ நமக்கு மரணம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு ஒரு ம ஒரு மனப்பான்மையில் அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையில் நாம் இருப்போம். ஸோ அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுவார், அதை மட்டும் என்னால் இல்லை, எ- தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வேதத்தில் இருக்குது. தேவனால் எல்லாம் கூடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். தேவனால் எல்லாம் கூடும். ஸோ இன்னைக்கு ஆண்டவர் இந்த இந்த வருஷத்துக்கான இந்த நியூ இயருக்கான ப்ராமிஸ் வேர்டு என்ன ஆண்டவர் கொடுக்குறாருன்னா, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவுது. நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, இந்த வருஷம் நடக்க போகிறது. This year going to be what you are wishing. உங்களுடைய விஷஸ் என்ன அப்படிங்கிறது, அந்த விஷஸ் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த வருஷம் நடக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடக்காத இருந்த காரியங்கள், பல வருஷமாக நீங்கள் இதை ஒரு விஷயத்தை நினச்சி நினச்சி நீங்கள் விரும்பி கொண்டிருக்கீங்க, ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த ஆசைப்பட்ட காரியங்கள் இந்த வருஷம் நடக்க போகிறது. அதாவது ஆக கடவுது, ஆக போகுது. எப்படி, எதன் மூலமாய் அப்படின்னா, நீங்கள் இயேசுவின் மீது வைக்கிற விசுவாசத்தின் மூலமாக. இயேசு, நான் பல வருஷமாக என் வாழ்க்கையில் இது நடக்கும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான், வருஷங்கள் கடந்து போச்சு, இதுக்கப்புறம் நான் நடக்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த விஷயம் கண்டிப்பால அது அதை நீங்கள் இயேசு மேலே நம்பிக்கை வச்சு, இயேசுவே இது பல வருஷமாக நடக்க நடக்கணும்னு நினச்சேன், நடக்கலை, நானும் எவ்வளோ ட்ரை பண்ணேன் ட்ரை பண்ண நடக்க முடியல, எவ்வளோ பெரிய காரியங்கள்லாம் எவ்வளோ செலவழித்தேன், எவ்வளோ என்னென்னமோ பண்ணேன், பட் நடக்கலை, அப்போ அப்போது அதுனா கண்டிப்பாக நடக்காது அப்படிங்க நினச்சிட்டு நெ நடக்காதுன்னு சொல்லிட்டு விட்டேன். இப்போது இயேசுவே இந்த காரியத்தை கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியுங்கிற நம்பிக்கையோடு நான் வந்திருக்கேன், உங்கள் மேலே விசுவாசம் வச்சுருக்கேன், கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவினால் எல்லாம் செய்ய முடியும், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று வேதத்தில் இருக்குது. அந்த வேதத்தின் ப- வேத வாக்கியத்தின் படியாய், அந்த வேத வார்த்தையின் படியாய் நான் உங்ககிட்ட வந்திருக்கிறேன். இந்த காரியத்தை எனக்கு, நான் இந்த விரும்புகிற இந்த காரியத்தை எனக்கு நடப்பித்து கொடுங்கன்னு என்று சொல்லி நீங்கள் அவர்கிட்ட விசுவாசத்தோடு நீங்கள் நம்பிக்கையோடு கேட்டு இருக்கும் பொழுது, கேட்குறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நான் கேட்டிருக்கேன், கண்டிப்பாக செய்வார், நான் விரும்பின காரியம் கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நூற்றுக்கு நூறு, எது தொண்ணூறு பர்சன்டேஜ் அவர் செய்வார், பத்து பர்சன்டேஜ் நம்ம தான் செய்யணும், நம்ம தான் ஏதோ பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாமல் நூற்றுக்கு நூறான ஒரு விசுவாசத்தை நாம் அவர் மீது வைக்கும் பொழுது அவர் கண்டிப்பாக நாம் விரும்புகிற நம்ம விரும்புகிற காரியத்தை இயேசு கிறிஸ்து நிச்சயம் நம் வாழ்க்கையில், உங்க வாழ்க்கையில் இந்த வருஷம், இந்த வருடம் முடிவதற்குள்ளாக, இந்த வருடம் ஏன் தொடக்கத்திலே ஆண்டவர் செய்ய வல்லவராய் நீங்கள் நம்பினால், நீங்கள் விசுவாசித்தால் அவர் சொல்வார், உன் விசுவாசம் பெரிது. உங்க விசுவாசம் எந்த அளவுக்கு பெருசா இருக்கிறதோ அதற்கு ஏற்றபடி நீங்க என்னுடைய வாழ்க்கையில இந்த வி- அந்த வருடம், சில பேர் இந்த வருடம் முடிகிறதுக்குள்ளாக இந்த விஷயம் நடக்கணும் ஆண்டவரே, இது எனக்கு ரொம்ப, இது எனக்கு விருப்பமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா, விசுவாசம் நினைச்சீங்கன்னா இந்த வருடம் முடிவதற்குள்ளாக இது நடைபெறும். இல்லை ஆண்டவரே, இந்த வருடம் தொடக்கத்திலேயே எனக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்க விசுவாசிக்கன்னா, விசுவாசிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு நீங்க விரும்புகிற காரியம் நிச்சயம் நடக்கும். அதற்கு ஒன்றே ஒன்று, நீங்கள் இயேசுவின் மீது அளவற்ற நம்பிக்கை, அளவற்ற விசுவாசத்தை, என்ன வந்தாலும் எது வந்தாலும் நீங்கள் அதை, எது நடந்தாலும் சரி, நான் இயேசுவின் மீது நான் நம்பிக்கையாக இருப்பேன், எல்லாவற் என் இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் தாண்டி என் இயேசு கிறிஸ்து என் விருப்பத்தை நிறைவேற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குற நேரத்தில் எதிர்பார்க்குற காரியங்களை, நீங்கள் விரும்புகிற காரியங்களை இயேசு கிறிஸ்து கண்டிப்பாக இந்த வருடம் கண்டிப்பாக செய்வார். சரி, இந்த இந்த பெண் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. யார் இந்த பெண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம், மத்தேயு பதினஞ்சாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி ஒரு அவரிடத்தில் வந்து, கானானிய ஸ்திரீ அப்படி அப்படின்னா, ஆம், அவர் வந்து, அவ வந்து ஒரு கானானிய, கானாவூர் பெண். அவ இந்த கானாவூர் அப்படிங்கிறது வந்து ஏன்னா, ஒரு, ஒரு கிறிஸ்துவை ஃபாலோ பண்றவங்க கிடையாது, ஓகேங்களா? That means, இந்த சென்ஸ் நம்ம பாஷையில சொல்ல போனா ஒரு கிறிஸ்தவ, அவள் ஒரு கிறிஸ்டியன் அல்ல, ஒரு கிறிஸ்தவள் அல்ல. ஆனா அவளுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது, அவளுக்குள்ள நம்பிக்கை இருந்தது. ஏ-, என்ன அவளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவ பெண், அவளுடைய மகளுக்கு, அவளுடைய மகள் வந்து என்ன இருக்குன்னா, ஆம், வந்து ஆண்டவரே தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனேங்கிற அளவுக்கு அவ தெரிஞ்சு வச்சிருக்கிறா இயேசு கிறிஸ்துவ. அவ வந்து ஒரு கிறிஸ்தவள் அல்லதான், ஆனா ஒரு கிறிஸ்தவள் அல்லதான், ஒரு கானானிய ஸ்திரீ தான். பட் இயேசு கிறிஸ்து யார், அவரால என்ன செய்ய முடியும், அவரால என்ன செய்யக்கூடும், எதெல்லாம் பண்ண முடியும் என்பதை அவர் நன்றாக, இயேசுவை நன்றாக தெரிந்து வைத்திருந்தார். தெரிந்து வைத்திருந்ததுக்கு மட்டும் இல்லாமல் அவ வந்து ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். நம் இயேசுவை நூற்றுக்கு நூறு விசுவாசத்தோடு இயேசுவை கூப்பிடும் பொழுது நிச்சயம் அவர் வந்து நம்மளுக்கு மனது இறங்கி நமக்கு நம்மளு நாம் விரும்புகிற காரியங்களை இந்த வருடம் கண்டிப்பாக செய்வார். அவர் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவ கே-, கேட்டோம்னா அவ ஒரு, ஒரு கிறிஸ்-, ஒரு கிறிஸ்தவ பெண் அல்ல. நம்ம ஆக்சுவலா நம்ம, அ, நம்மளுடைய பாஷையில சொல்லப்போனா ஒரு கிறிஸ்தவ பெண் அல்ல, அதாவது இயேசுவை பின்பற்றாத ஒரு பெண். அவளுக்கு இயேசுவை பற்றி தெரிந்திருக்கிறது. என்ன தெரிஞ்சிருக்கு? இயேசுவால எல்லாமே கூடும், இயேசு எல்லாவற்றையும் செய்திருக்கிறாரு. ஏன் அப்படின்னா அந்த டயத்துல இயேசு கிறிஸ்து அந்த சுற்றி இருக்கிற ஊர்ல நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டு கேள்விப்படுறா. இயேசு கிறிஸ்து இந்த நோயிலிருந்து, பேயிலிருந்து, அ, வியாதியிலிருந்து, மரணக்கட்டிலிருந்து மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார், இந்த மாதிரியான காரியங்கள்லாம் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத கேள்விப்பட்டு கண்டிப்பா என் பொண்ணுக்கும் ஒரு விடுதலை கொடுப்பாரு, ஒரு சுகத்தை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவளுக்குள்ளாய் எல்லாவற்றையும் கேள்விப்பட்டு அவருக்கு அவளுக்குள்ளாய் ஒரு நம்பிக்கை வந்தது.
ஆனா இயேசு கிறிஸ்து அவகிட்ட போய் கே சொல்றா, இந்த மாதிரி இருக்குது ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. சொன்ன உடனே அவ வந்து என்ன பண்றாரு, அவர் அவர் வந்து ஒரு கிறிஸ்தவள் அல்ல, ஒரு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவள் அல்ல. ஆனாலும் இயேசு கிட்ட ஒரு பெரிய விசுவா அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இயேசுவுக்கு விஸ் இயேசுவின் மீது விசுவாசம் வைப்பதற்கு, இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்பதற்கு மதம் தேவையில்லை, மனதுதான் தேவை. அவர் வந்து அவர் அவ தான் அதை தான் அவ யோசிச்சா. இயேசுவுக்கு நாம் எந்த மதமாக இருந்தாலும் அவருக்கு தேவையில்லை, நான் மனிதனாக இருக்கிறேன், என் மனிதன் என் மனிதனாகி எனக்குள்ள ஒரு மனசு இருக்குது, அந்த மனசுக்குள்ளே என் இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அந்த மனசுக்குள்ளே இயேசுவின் மீது ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு விசுவாசம், இயேசுவால் எல்லாவற்றையும் செய்ய முடியுங்கிற விசுவாசம் இருக்கிறது, அதை தான் என் இயேசு கிறிஸ்து பார்ப்பார் என்று சொல்லி தான் அவ இயேசுக்கிட்ட போய் கேட்குறான். அப்போ அவ என்ன, அவ மைண்டில் என்ன இருக்குது, இயேசு கிறிஸ்து மதத்தை பார்க்கிறவர் அல்ல, எந்த மதத்தையும் பார்க்கிறவல்ல, மனிதனுடைய மனதை பார்க்கிறவர், உள்ளுக்குள்ள இரு உள்ளான இருதயத்துக்குள்ள இருக்கிற எண்ணங்களை, சிந்தனங்களை சிந்தைகளை பார்க்கிறவர். அந்த சிந்தைகளை மனிதனுக்குள்ளா இருக்கிற மனிதனுடைய இருதயத்துக்குள்ளா, இருதயத்தின் ஆழத்துக்குள்ளா இருக்கிற ஒரு எண்ணங்களை, சிந்தைகளை வைத்து அவன் அவங்களுக்குள்ளாய் மனது ஆழத்துக்குள்ளாய் இருக்கிற இயேசுவின் மீது வைத்திருக்கிற ஒரு விசுவாசத்தை வைத்து தான் இயேசு கிறிஸ்து நமக்கான காரியங்களை அவர் செய்கிறார். நாம் இயேசுவின் மீது எந்த அளவுக்கு, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு எதா யார் எதுவாக இருந்தாலும் சரி, நாம் இயேசுவின் மீது நாம் எந்த அளவுக்கு விசுவாசம் வைக்கிறோமோ, நூற்றுக்கு நூறு நாம் விசுவாசம் வைத்தோம் அப்படி என்று சொன்னால், அவர் நிச்சயமாக அவர் மதத்தையோ இல்லை எதையுமோ பணத்தையோ பொருளையோ எதையுமே பார்க்கிறவர் அல்ல. அவர் உடனடியாக இறங்கி, மனது இறங்கி அவர்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அவர் வந்து ஒரு கானானிய ஸ்திரீ, ஒரு கிறிஸ்தவ பெண், கிறிஸ்துவை நாம் ஒரு கிறிஸ்துவை ஒரு ஃபாலோ பண்ணாத ஒரு ஸ்திரீ, ஃபாலோ பண்ணாத ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற ஸ்திரீ இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நிச்சயமாக என் பெண்ணுக்கு, என் குழந்தைக்கு, என் பிள்ளைக்கு நிச்சயமாக விடுதலை கொடுக்க முடியும் என்று முழு நிச்சயத்தோடு நூற்றுக்கு நூறு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு போய் இயேசுக்கிட்ட நின்னதுனால அவர் இயேசு கிறிஸ்து அவளுடைய மதத்தை பார்க்காமல், அவர் எந்த குடும்பத்திலிருந்து வந்தவள் என்ற பின்னணியத்தை பார்க்காமல் உடனே அந்த இருபத்தெட்டாம் வசனத்துல இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக பிரதியுத்தரம் கொடுக்கிறாரு. அவர் யாருன்னு பார்க்கல, எந்த பெண்ணுன்னு பார்க்கல, எந்த எந்த குடும்பத்திலிருந்து வந்தவன் பார்க்கல, அவ என்ன பாவம் செஞ்சா, எதனால அந்த பிள்ளைக்கு பிசாசு பிடிச்சிருந்துச்சு, எதுவுமே பார்க்கல. எதனால அந்த பிசாசு அந்த பிள்ளை ஏதாவது பாவம் செஞ்சாளா, அந்த அந்த மகளுடைய அந்த பெண்ணுடைய மகள் ஏதாவது பாவம் செய்திருந்தாளா, எதுலையாவது ஒரு சிக்கட்டில் போய் மாட்டிக்கிட்டாளா, எதையுமே அவ பார்க்கல. இயேசு கிறிஸ்துவை நம்பி போனா, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு போனா, அந்த விசுவாசத்தை மட்டும்தான் அவர் பார்த்தார். ஸோ நம்ம யாராக இருந்தாலும் சரி, படித்தவங்களோ படிக்காதவங்களோ, பணமோ ஏழையோ பணக்காரனோ, இல்லை பாவியோ நீதிமானோ, இல்லை கிறிஸ்தவர்களோ கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களோ, யாராக இருந்தாலும் சரி, நாம் இயேசுவின் மீது நூற்றுக்கு நூறு என் இயேசுவால் செய்ய முடியும், இந்த விஷயத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்க முடியும், இந்த விஷயத்திலிருந்து எனக்கு இந்த விஷயத்தை நான் விரும்புகிற இந்த விஷயத்தை அவரால் நிறைவேற்றி கொடுக்க முடியும் அப்படின்னு நூற்றுக்கு நூறு நாம் நம்பி போனோம் அப்படின்னா நம்மளுடைய விசுவாசத்தை அவர் ஹானர் பண்ணி அவர் நம்ம நாம் விரும்புகிற காரியத்தை, நமக்கு தேவையான காரியத்தை அவர் நிறைவேற்றி கொடுப்பார்.
இன்னைக்கு இவளுக்கு என்ன விருப்பம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பங்கள் இருக்கும் நம்ம வாழ்க்கையில, ரைட்? பட் ஆனால் இவளுக்கு என்ன விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா, அவளுடைய மகள், அந்த ஸ்திரீயனுடைய மகள் விய- பிசாசு பிடித்து, பிசாசின் பிசிஸ் பிசாசினால கொடிய வேதனை, பிசாசு பிடிச்சி பயங்கரமாக என்னென்னமோ பயங்கரமான ஒரு பிசாசு பிடிச்சவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. ஸோ அதனால அவளுக்கு வியாதியும் வந்து அது அப்போ அவள் என்ன நினச்சா அப்படின்னா, அந்த விடு இதுலேருந்து பிசாசின் அஹ், பிடியிலிருந்து, அந்த பிசாசின் பிடியினால வந்த ஒரு லாஸ்ட்ல போட்டிருக்கு பாருங்க, இருபத்தெட்டாம் மாசத்துல இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே உன் விசுவாசம் உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். ஆரா- ஆரோக்கியமானாள்னா அப்ப பிசாசு பிடிச்சதுனால ஏதோ ஒரு விஷயத்துல அவ ஆரோக்கியமற்று இருந்திருக்கிறா. ஸோ அவ என்னத்தை விரும்பினா, பிசாசு பிடியிலிருந்து அஹ், என்னத்தை விரும்பினா அப்படின்னா, அஹ், ஆரோக்கியமாய் ஆரோக்கியம் இல்லாம கிடக்குறா, அதனால ஆரோக்கியம் அந்த ஆரோக்கியமான இருக்கிற இடத்துல இருந்து ஆரோக்கியம் வரணும் அப்படிங்கிறத மட்டும் அவ விரும்பல. எதனால அவ ஆரோக்கியமா ஆரோக்கியமற்று இருக்கிறா, இதனால அவ இப்போ நடக்கிற அந்த விஷயத்துல மட்டும் விஷயத்திலிருந்து மட்டும் அவ விடுதலை ஆகணும்னு விரும்பலை, சுகம் பெறணும்னு விரும்பலை. ஒரு டெம்ப்ரவரியான ஒரு ஒரு டெம்ப்ரவரியான ஒரு பிளெஸ்ஸிங்கையோ ஒரு டெம்ப்ரவரியான ஒரு அஹ், விடுதலையோ அவர் விரும் அவ விரும்பலை. எதனால அவ ஆரோக்கியமற்று இருக்கிறா அப்படிங்கிறத அவர் வந்து அவ வந்து அந்த பெண்ணு வந்து நிதானிச்சு அவர் அவ ஆராய்ஞ்சு பார்த்து, எ- என் பெண் என் பிள்ளை எதனால இந்த மாதிரி அவளுக்கு அடிக்கடி எதனால இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு நம்ம பிள்ளைக்கு ஏதோ ஒரு அடிக்கடி ஏதோ உடம்பு ச- உடம்பு சரியில்லாத போகுது, இல்லை நம்ம ரொம்ப நம்ம பிள்ளை வந்து ஏதோ ரொம்ப பயங்கரமான வியாதியில் ஆரோக்கியமற்று இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, நம்ம உடனே அது எதனாலன்னு நம்ம தெரியுமா? டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் செக் பண்ணி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. பட் ஆனால் இவ நல்லா எப்படி பாருங்க அப்சர்வ் பண்ணியிருக்கிறா, எதனால இந்த பி- நம்ம பிள்ளைக்கு இந்த மாதிரி ஆரோக்கியமற்று இருக்குது அப்படிங்கிறத அவள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா. கண்டுபிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு இதிலிருந்து அவளுக்கு விடுதலை கொடுத்தாதான் இந்த ஆரோக்கியமற்றிருக்கிற நிலைமை அவளுக்கு மாறும் என்பதை அவர் கண்டுபிடிச்சி அவள் ஃபுல்லாகவே அவள் கம்ப்ளீட்டாக வந்து விடுதலை ஆகணும், கம்ப்ளீட்டான ஒரு ஃபுல் பிளெஸ்ஸிங்ஸ் அவள் பெறணும் அப்படிங்கிறத தன் பிள்ளை வந்து ஃபுல் பிளெஸ்ஸிங்ஸ் அவர் கம்ப்ளீட் ஒரு கம்ப்ளீட்டான பிளெஸ்ஸிங்ஸ், பாதியான க பிளெஸ்ஸிங்கோ இல்லை டெம்ப்ரவரியான பிளெஸ்ஸிங்கோ அவள் விரும்பலை, பெர்மனன்ட் பிளெஸ்ஸிங்காக விரும்பினதுனால எதனால அவள் ஆரோ அந்த பிள்ளை ஆரோக்கியமற்று இருக்கிறா என்பதை அவர் கண்டுபிடிச்சி ஆராய்ஞ்சு அவ போய் இயேசு கிறிஸ்துவை பிசாசின் பிடியினால என் பிள்ளை ஆரோக்கியமற்று இருக்கிறா என்பதை அவர் மே- அவர் சொல்லி, என் பிள்ளை வந்து டெம்ப்ரவரியான டெம்ப்ரவரியாக சுகத்தில் அஹ், அ- அப்படின்னா அந்த அந்த சென்ஸ் இயேசு கிறிஸ்துவானால பிசா ஆரோக்கியமற்று இருக்கிற இந்த சூழ்நிலையிலேருந்து ஆரோக்கியமாக்கத்தான் முடியும், பிசாசிலிருந்து அவரால் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கல. அப்போது என் பிள்ளை எதனால ஆரோக்கியமற்று இருக்கிறா? பிசாசு பிடியிலிருந்து ஆரம்பிக்க. அப்போ இயேசுவால ஆரோக்கியமற்று இருக்கிற நிலைமையை ஆரோக்கியமாக்கவும் முடியும், பிசாசின் பிடியில் இருக்கிற பிள்ளையை பிசாசின் பிடியில் இருந்தாலும் அவரால் அதை விடுதலை பண்ணவும் முடியும் என்பதை கண்டறிஞ்சு, அப்போ அதுக்கு பே- அது என்ன குறிக்குது அப்படின்னா நூற்றுக்கு நூறு விசுவாசத்தை குறிக்குது. என் இயேசு கிறிஸ்துவால எதையுமே இவ்வளோதான் இதுதான் இதுதான் அப்படிங்கிற ஒரு லிமிட்டேஷன்ஸ் பண்ணல, அவர் எல்லாத்தையுமே செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் அவர் கொண்டு போய் இயேசு கிறிஸ்துகிட்ட போய் சொல்றான்.
இயேசு கிறிஸ்துவால இப்ப என் பிள்ளை வந்து அஹ், பிசாசு பிடிச்சதுனால இப்படி ஆரோக்கியமற்று உடல்நிலை சரியில்லாம ஆரோக்கியம் இல்லாம இருக்கிறா. அப்போ எனக்கு தேவை என் பிள்ளை ஆரோக்கியம் இல்லாம இருக்கிறத ஆரோக்கியமாக்கணும். அது மட்டும் நான் அது அது மட்டும் இப்போ அது ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறத ஆரோக்கியம் மட்டும் ஆக்கணும் அப்படின்னா அது டெம்பரவரியான ஒரு ஒரு ஹீலிங், டெம்பரவரியான ஒரு ஒரு ஆசீர்வாதம். இந்த டயத்தில் அவள் இந்த நேரத்தில் அவள் வந்து ஆரோக்கியமாக இருக்கு ஆரோக்கியமாகணும் அப்படின்னு நினச்சி போகிறான். இதை எதனால அவள் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறா அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சதுனால அது அதிலிருந்தும் இயேசுவால் இதையும் குணப்படுத்த முடியும், அதையும் குணப்படுத்த முடியுங்கிறதை அறிஞ்சதுனால, அறிந்து கொண்டதுனால, அறிந்து கொண்டது மட்டும் இல்லாமல் அதை நம்பினதினால, இயேசுவை நம்பினது, இதை இயேசுவால் இதை செய்ய முடியும் என்பதை அவள் விசுவாசித்ததினால இயேசு கிறிஸ்து ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது அப்படின்னு சொல்றா. எப் எதனால ஏன் அப்படி சொல்றாருன்னா, கிறிஸ்துவர்கள் கூட இந்த அளவுக்கு என் மேல விசுவாசம் வைக்கல. ஆனால் கிறிஸ்துவ அல்லாத, கிறிஸ்துவ குடும்பத்தில் இல்லாத, கிறிஸ்துவனுடைய வரலாறுகளை வேதத்தை படிக்காத படிக்காத குடும்பத்திலிருந்து வந்த உன் உன்னுடைய விசுவாசம் ஏன் அப்படின்னா அவர்களுக்கு கூட இந்த அளவுக்கு விசுவாசம் கிடையாது. இயேசுவால இதை மட்டும் தான் சுகமாக்க முடியும், இது மட்டும் தான் பண்ண முடியும், இது பண்ண முடியாதுன்னு சில பேர் தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க கிறிஸ்தவத்திலேயே. ஆனா நீ கிறிஸ்தவ குடும்பத்திலே இல்லாத ஒருத்தி, ஒரு பெண், நீ என்னை பற்றி தெரிந்து கொள்ளாத ஒரு பெண், நீ இயேசுவால எல்லாமே முடியும், என்னால் எல்லாமே முடியும்னு நீ விசுவாசி விசுவாசிச்சு வந்தியே, உன்னுடைய விசுவாசம் இந்த உலகத்தில் இருக்கிற காட்டிலும் மிகவும் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஹானர் பண்ணது மட்டுமல்லாமல், அவளை ஹார் ஹானர் பண்ணி ஹானர் பண்ண ஹானர் பண்ணது மட்டுமல்லாமல் அவள் என்ன விரு விரும்பினாலோ, அவள் என்ன ஆசைப்பட்டாலோ அதை அதற்கு மேலாய் அவர் செய்து முடித்தார். செய்து செய்து முடித்த உடனே அவ சொன்ன அந்த அந்த சொன்ன அடுத்த செகண்டே, ஹானர் பண்ண அந்த செகண்டே, கொல பிள்ளை வந்து வீட்டில் இருக்கு, இவ வந்து இயேசு கிறிஸ்துவை வெளியில பார்க்க வந்திருக்கிறா. அவர் சொன்ன ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி ஆகக்கடவுதுன்னு எப்ப சொன்னாரோ அந்த டயத்திலே அங்க வீட்டில் இருந்த பிள்ளைக்கு சுகமாயிடுச்சு. ஸோ நம்ம எங்க இருந்தாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்ம பிரச்சனை ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு அவ அப்படிதான் நினைக்கிறா. அவளுடைய விசுவாசம் அது மட்டுமே இல்லை, அவர் எதனால அவர் அதுக்காக மட்டும் அவர் வந்து உன்னுடைய விசுவாசம் பெரியதுன்னு சொல்லலை. பிள்ளை இப்போ நம்ம பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவோம், எப்படியாவது அடிச்சு பிடிச்சாவது எதுலையாவது எதுலையாவது என்ன பண்ணுவோம், பிள்ளையை கொண்டு போய் ஆண்டவர் கையில ஒப்படைச்சு, இந்த கா பிள்ளையை ஆண்டவரே இந்த பிள்ளையை தொடுங்க, தொட்டாதான் இயேசு கிறிஸ்து தொட்டாதான் சுகமாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஒருத்தவங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து தொட்டாதான் ச சுகமாக்க முடியும், அவர் அவரால் அவர் வந்து தொட்டாதான் சுகமாகும், தொடலாட்டினா எப்படி சுகமாகும், அப்போ பிள்ளையை கொண்டு போய் இயேசுகிட்ட கையில கொடுத்தாதான் வந்து சுகமாகும், அப்படி ஒரு விசுவாசம் இருக்கு. ஆனா இவளுடைய விசுவாசம் பாருங்க, அதை காட்டிலும் மிகவும் பெரித பயங்கரமான விசுவாசம். என் பிள்ளை வீட்டுல இருந்தாலும் அவர் சொல்ற ஒரு வார்த்தை போதும், அந்த ஒரு வார்த்தையில என் பிள்ளை சுகமாகும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம். அந்த விசுவாசம் மிகவும் பெரிய விசுவாசம். இப்ப நம்ம பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம், சபைக்கு சர்ச்சுக்கு கூட்டிட்டு வந்து சர்ச்சுக்கு அந்த பிள்ளையை தூக்கிக்கிட்டு வந்து ப்ரேயர் பண்ண வைப்போம். இல்லாட்டினா பாஸ்டர்கிட்ட சர்ச்சை பிள்ளைய கொண்டு வந்து க கையை வச்சு சுகப்படுத்துங்கன்னு சொன்னாதான் நமக்கு ஒரு திருப்தி இருக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
ஆனால் இவளுக்கு அதை காட்டிலுமான ஒரு திருப்தி, ஒரு விசுவாசம் இருந்தது. என்ன, என் இயேசு கிறிஸ்துவால் என் பிள்ளையை தொட்டாதான் அவரால் சுகமாக்க முடியும்னு இல்லை, தொடாமலையும் அவரால் சுகப்படுத்த முடியும், தொடாமலையும் என் பிள்ளைக்கு விடுதலை கொடுக்க முடியும். என் பிள்ளை வீட்டில் இருந்தாலும் அவர் எங்கே, என் பிள்ளை வீட்டில் தான் இருக்குது, ஆனால் இயேசு கிறிஸ்துவை நான் தேடி போய் அவர் எங்கே இருந்தாலும் நான் அவரை பார்த்து, இயேசுவே என் பிள்ளைக்கு சுகமாயிருச்சு, அவள் சுகமாயிட்டான்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், அந்த வார்த்தையினாலே அந்த வார்த்தையினாலே எப்படிங்க இப்போ வந்து ஒரு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிள்ளையை கொண்டு வந்து நம்ம நம்ம அந்த பிள்ளைக்கு வந்து சரியாகணும், அந்த பிள்ளை அதுலேருந்து குணப்படுத்தணும் அப்படின்னா அந்த பிள்ளையோட கையை ஒன்று கையை தொடணும், இல்லை ஏதாவது ஆயில் போடணும், இல்லை ஏதோ ஒன்று சம்திங் நம்ம பண்ணணும், இல்லை டச் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் நடக்கணும். இல்லை அப்படிப்பட்ட விசுவாசம் தான் நான் அது அப்படி தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இவளுடைய விசுவாசம் பார்த்தீங்களா, இயேசு கிறிஸ்துவால் அப்படிலாம் இல்லைங்க, தொடணும்னு அவசியம் இல்லை, எதுவும் பண்ணல, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், அந்த வார்த்தை இவளை வந்து பவர் இருக்குது அப்படிங்கிறத அவள் நம்பினா, அப்படிங்கிறத அவர் விசுவாசிச்சா. இயேசுவின் வார்த்தை இயேசுவின் கையில் மட்டும் அவ பவர் இல்லை, இயேசுவின் கை இயேசுவுக்கு என் என் பிள்ளையை தொட்டாதான், தொட்டு சுகமாக்குனாதான் சுகமாகும், இல்லாட்டினா அவள் சுகமாக மாட்டா அப்படிங்கிற ஒரு அவருடைய பவரை வந்து அவள் புரிஞ்சு வச்சிருக்கிறான். இயேசு கிறிஸ்து தொட்டா மட்டும்தான் பவருக்கு, தொட்டாலும் பவர் வரும், தொடலாட்டினாலும் ப தொடாமல் வெறும் வாயால் சொன்னாலும் பவர் இருக்குது, அவருடைய வாயில பவர் இருக்குங்கிறத அவர் அவ விசுவாசித்து அதை ப்ரூஃப் பண்ணி வேற காட்டினா எல்லாருக்கும் முன்னாடியும். அவள் ப்ரூஃப், ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு எந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவை அவள் புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருக்கா பார்த்துக்கங்களா. அவர் இயேசு கிறிஸ்துவனுடைய தொடுதல் மட்டும் தொடுதல் மட்டும் மற்றவர்களை குணப்படுத்தாது, மற்றவர்களுக்கு விடுதலை கொடுக்காது. இயேசுவின் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளும் மற்றவர்களை குணப்படுத்தும், மற்றவர்களுக்கு விடுதலை கொடுக்கும் என்பதை அவர் புரிந்து கொண்டு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு இருந்தால், அதே போல விசுவாசத்தை நாம் கொண்டிருந்தோம். இயேசு நம்மளை தொட்டாதான் சுகமாகும் அப்படின்னு இல்லை, நாம் இயேசுவை முழு நம்ம அவருடைய வார்த்தை, ஏன்னா அவருடைய வார்த்தையினால தான் இந்த உலகமே உண்டானது அப்படின்னு வேதத்தில் உண்டானது, ஓகேங்களா. ஸோ அப்போ அந்த வார்த்தையை அவ கனப்படுத்தினா, இயேசுவின் வார்த்தைகளை, வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளை அவ கனப்படுத்தி, என் இயேசு கிறிஸ்து வந்து தொடணும் அவசியம் இல்லை, என் இயேசு கிறிஸ்து வந்து என் இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு வாய், அவர் வாயிலாலே என் பிள்ளை சுகமாகட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே என் பிள்ளை ஆட்டோமேட்டிக்காக சுகமாயிடுவா அப்படிங்கிற ஒரு விசுவாசம் இருந்தது. ஏன்னா இயேசு கிறிஸ்துனுடைய நட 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 இயேசு கிறிஸ்துவனுடைய கையில மட்டும் பவர் இல்லை, அவருடைய வார்த்தையிலும் பவர் இருக்குங்கிறதை அந்த பெண் அறிந்து தான் அறிந்து கொண்டது மட்டுமல்லாமல் மற்றவர்கள் தான் புரிந்து கொண்டது மட்டுமல்லாமல் இயேசு கிறிஸ்துவின் பவரை மற்றவர்களுக்கும் தன்னுடைய அற்புதத்தின் மூலமாய் அவள் வெளிப்படுத்தி காட்டினாள். இயேசு கிறிஸ்துவினால இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவனுடைய பவர் வெறும் கை தொடுகிறதுனால் மட்டுமல்ல, அவருடைய வார்த்தையினாலும் வார்த்தையிலும் பவர் இருக்கு, அதுவும் அதிகமான பவர் இருக்கு, அவருடைய வார்த்தையிலையும் அதிகமான பவர் இருக்கு என்பதை அவர் புரிந்து கொண்டதும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் அவள் வாழ்க்கையின் மூலமாய், வாழ்க்கையில் நடந்த அற்புதத்தின் மூலமாய் அவள் புரிய வைத்து வை வைத்தாள்.
அன்பானவர்களே. ஸோ இதன் மூலமாய் இன்றைக்கு இந்த வருடத்தை ஆண்டவர் இந்த வருடத்தில் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் விரும்புகிறபடி உங்களுக்கு ஆகும். நீங்கள் விரும்புகிறபடி நீங்கள் என்னெல்லாம் விரும்பி வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் இந்த வருடம் நடக்க போகுது, ஆக போகுது. அதற்கு ஒரே ஒரு காரியம், நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது அளவற்ற நம்பிக்கை, அளவற்ற விசுவாசம், நூற்றுக்கு நூறு விசுவாசம். ஏன் இயேசு கிறிஸ்துவால் ஒரு விஷயம், நான் இந்த விஷயத்தை விரும்பிட்டேன், அதை இயேசு கிறிஸ்துவால் செய்ய முடியும்னு நான் நம்பிட்டேன், விசுவாசிச்சுட்டேன், என்ன தடைகள் வந்தாலும் கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோடு நீங்கள் இருக்கும் பொழுது, உறுதியோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் விசுவாசத்தை அவர் ஹானர் பண்ணி நிச்சயம் இந்த வருட உங்களுடைய விசுவாசம் இந்த வருடத்துக்குள்ளாய் முடியும் அப்படின்னா இந்த வருடத்துக்குள்ளாய் நடக்கும். இல்லை இந்த வருடம் ஸ்டார்ட் பண்ணும் போதே நடக்கும் அப்படின்னா இந்த வருடம் ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே நடக்கும். உங்கள் விசுவாசம் எப்படியோ அப்படியே உங்களுடைய விருப்பங்களும் நிறைவேறும். அன்பார்களே, கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோமா? இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் டாடி, உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய வருடத்துக்காய் நீங்கள் கொடுத்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறாம் வருடத்துக்காய் உமக்கு நன்றி இயேசப்பா. இந்த வருடத்தில் எங்களுக்கு ஒரு உதி உயிரை கொடுத்து, எங்களுக்கு ஜீவனை கொடுத்து, உங்கள் வேதத்தை படிக்க, உங்கள் வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளை கேட்க, அதை நாங்கள் புரிந்து கொள்ள அப்பா நீர் எங்களுக்கு உதவி செய்தீரே, நன்றி அப்பா. இந்த வருடத்தில் நீங்கள் கொடுத்த இந்த வாக்கு தத்தத்துக்காக, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது, நாங்கள் என்ன விரும்புகிறோமோ அதை நீங்கள் இந்த வருடத்தில் நீங்கள் நிறைவேற்ற போறீங்கிறதை நீங்கள் எங்களோட பேசினதற்காக உமக்கு நன்றி இயேசு சுவாமி. அப்பா நீங்கள் அதை நிறைவேற்றி கொடுக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அதற்கு நாங்கள் விரும்புகிற காரியம் நடக்காத படிக்கு, அதற்கு நடக்காமல் தடை செய்கிற எல்லா, அதற்கு எங்களுடைய விசுவாசம், எங்களுடைய நம்பிக்கை தடையாயிராதபடிக்கு நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. எங்களுடைய நம்பிக்கையின்படி ஆக கடவுது என்று எழுதியிருக்கிறது இயேசு சுவாமி. எங்களுடைய நம்பிக்கை பெரிதாக இருந்து நாங்கள் விரும்புகிற காரியம் அது நடக்க நீங்கள் உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. நிறைய ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. Happy new year. Happy wish you happy new year. இந்த வருடம் உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற காரியங்கள் நடக்கப் போகிற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஒரு ப்ராஸ்பரஸ் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஒரு நன்மையின் ஆண்டாக, ஒரு ஒரு கிருபை நிறைந்த ஆண்டாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.